ஆடும் அணிசேவள பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகணே செருவில் சாடும் தனியானே சகோதரனே அருவமும் உருவமும் ஆகி அநாதியாய் பழவாய் உன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளம்பதோர்மேனியாகி கருணை கூர்முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரண்டும் கொண்டே ஓர் திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் ஓர் திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் முய்ய விழிக்கு துணை திருமென்மலர்பாதங்கள் மெய்மை குன்றாமொழிக்கு துணை முருகாயினும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிறுதோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமூமே தடக்குற்ற வேல் மயிலே இடதீரத் தனி நீ வடற்கு கிரிக்கு அப்புறத்தும் நின் தோகையின் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனக சக்கர திடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திரிகுவயே മജിലും സേവളും തുണൈ വേളും മജിലും സേവളും തുണെ വേളും മജിലും സേവളുംളും മജിലും സേവളും മജിലും സേവളും തുണ വേളും മജിലും സേവളും തുണ ഓം തിരുത്തണിൽ ഉദിത്തരുളും ഒരു തന് മല വിത്തുളത്തിൽ ഉറേ കരുത്തന്മയിൽ നടത്തു കുഗൻ വേലേ திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுல உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து பருத்த முசிறுத்தை இடைவெளுத்தன் நகை கருத்த குள சிவத்தை இதழ் மரச் சிறுமி வெளிக்கு நிகராகும் திருத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே சொலற்கரிய திருப்புகளை உரைத்த வரி நடுத்த வகை அருத்தறிய உருக்கு இயலும் அறத்த நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் உருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே தருக்க நமன் முறுக்க வரி நெருக்க தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் உருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து புகன் வேலே பணக்கை முக படக்கரடம் மதத்தவள கஜ கடவுள் பதத்து மெடினி கலத்து முனை தெரிச்சவரமாகும் திருத்தணியில் உதித்தருளும் உருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து புகன் வேலே சினத்த உணர் எதிர்த்தரன களத்தில் வெகு குறைத்தலைகள் சிறுத்தை இரு கடித்து விழிவிழித்தளற மோதும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலே துதிக்கும் அடி அவர் ஒருவர் கெடுக்க இடர்ணைக்கும் அவர் குளத்தை முதல் அற கலையும் எனக்கும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வெறுத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயின் நடத்து குகன் வேலே தளத்தில் உலக தொகுதி கழிப்பினென வளைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவதாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே தமிழ் பழகிருக்கும் இருக்கும் ஒரு கவி புலவன் இடித்து வழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திசை கிரியை முதற் குலசின் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினடை பறக்க அறவிசைத்த விசைத்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சுடற்பரிது ஒழிப்ப நிலவு ஒழுக்கமதி ஒழிப்ப அலை அடக்கு தளர் ஒழிப்ப ஒளிர் ஒளி பிறவை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளர்த்தும் இருபுறத்தும் புறத்து இரவு பகற்கு துணையதாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் அடுத்து குகன் வேலே பசித்தழுகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்து என தசைகள் புசிக்க அருணேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் அடத்து குகன் வேலே திரைக்கடலை உடைத்து நிறை புணர்கடிது குடித்துடையும் உடைப்படையை அடைத்துதரம் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன்வேலே வேலே சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கு அறிதனக்கு நரதமக்கு உருமெடுக்கன் வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன்வேலே சலத்து வரும் அறக்க உடல் கொளுத்த வளர் பெருத்த கொட சிவத்ததுடைய சிகையில் விருப்பம் ஒரு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலே சுரர்க்கும் முனிவரற்கும் அகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உருமிடுக்கன் வினை சாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மகிழ்நடத்து குகன் வேலே தளத்து வரும் அறக்க உடல் கொளுத்த வளர் பெருத்தூட சிவத்ததுடையின் விருப்பம் ஒரு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மகில் நடத்து குகன் வேலே பசித்தழுகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்துதரன் என தசைகள் புசிக்க அருணேறும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலே திரை கடலை உடைத்து நிறைவுணர்கடி குடித்துடையும் உடைப்படைய விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலே சுடற்பரிது ஒழிப்ப நிலவு ஒழுக்கமதி ஒழிப்ப அலை அடக்கு தளர் ஒழிப்ப ஒளிர் ஒளி பிறவை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மையம் நடத்து புகழ் வேலே தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒழுபரத்தும் இருபுறத்தும் அருகடுத்து இரவு பகற்கு துணையதாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலு பழுத்தமது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி கவிப்புலவன் குகை இடித்து வழிகாணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலு திசைக்குரிய முதற் அறுத்த சிறை முளைத்ததன முகட்டி நடை பறக்க அரவிசை திரவோடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே துதிக்கும் அடி அவர் ஒருவர் குளத்தை முதல் அறக்கலையும் எனக்கும் ஓர் துணையாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே தளத்தில் உலக தொகுதி கழிப்பினென வளைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதற்க வளைவதாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே பணக்கை முக படக்கரட மதத்தவள கஜ கடவுள் பதத்து மடினி களத்து முனை தெரிக்க வரமாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே சினத்த உணர் எதித்தரன களத்தில் வெகு குறைத்தலைகள் சிறுத்தை விழி விழித்தளற மோதும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே சுழற்கரிய திருப்புகளை உரைத்தவரின் அடுத்த வகை அறுத்தறியும் அறத்த நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே தருக்கணவன் முறுக்கவரின் நெருக்கமதி தரித்த முடி படைத்தவிரல் படைத்த இறை கலர்தி நிகராகும் திருத்தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வெறுத்தன் எனது துளத்தில் உரை கருத்தன் மையை நடத்து குகன் வேலே வருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழுக்கு நிகராகும் திருத்தணியில் உரித்தருளும் ஒருத்தன் மலை வெறுத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் உருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் உருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மயில் நடத்து குகன் வேலே தருக்கணவன் நவன் நெருக்கமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலக்கி திருத்தணியில் உரித்தருளும் உருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மையில் நடத்து குகன் வேலே சொலற்கரிய திருப்புகளை உரைத்தவரின் அடுத்த வகை அறுத்தறிய உருக்கியலும் அறத்த நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுல உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலு திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுல உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்தனகை கருத்த குல சிவத்தையிடல் மரச்சிறுமி வெளிக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலே தளத்தில் உலக தொகுதி கழிப்பு நென வளைப்பதென மலர்க்க மல கரத்தின் முனை எதிர்க்க வளைவதாகும் கிருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே துதிக்கும்டி அவர் ஒருவர் கெடுக்க இட நினைக்கிறேன் அவர் குளத்தை முதல் அறக்கலையும் எனக்கும் ஓர் துணையாகும் திருத்தணையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலே சினத்தவுணர் தரன களத்தில் வெகு குறைத்தலைகள் சிறுத்தை அடித்து விழி விழித்தலர மோதும் திருத்தணையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலே பணக்கை முக படக்கரடம் அதத்தவள கஜ கடவுள் பதத்தும் கலத்து முனை தெரிக்க வரமாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையை நடத்து குகன் தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வளர்த்தும் இருபுறத்து அருகடுத்து இரவு பகற்கு துணையதாகும் திருத்தணியில் உதித்தருளும் உருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே சுடற்பரிது ஒழிப்ப நிலவு ஒழுக்கமதி ஒழிப்ப அலை அடக்கு ஒழிப்ப ஒளிர் ஒளிப்பரவை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திசைக்கிறிய முதற் அறுத்த சிறை முளைத்ததென முகத்தினடை பறக்க அரவு சைத்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வெறுத்தனி என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே பழுத்த முத தமிழ்ப் பழகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகை இடித்து வழிகாணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலே சனத்து வரும் அறக்க உடகுத்த வளர் பெருத்த குட சிபத்ததுடைய சிகையில் விருப்பமுடு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலே சுரர்க்கு முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் மரிதனக்கு நரதமக்கும் உருமிடுக்கன் வினைசாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலே திரை கடலை உடைத்து நிறைவு கடிது குடித்து அடைத்துதரம் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலே பசித்தழுகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உரத்துதர நினத்தசைகள் புசிக்க அருணேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திரைக்கடலை உடைத்து நிறை புணர்கடிது குடித்துடையும் உடைப்படையை அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தணிகளில் உதித்தருளும் உருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலே பசித்தழுகை முசித்தழுது உரைப்படுதல் ஒளித்த உணர் உரத்துதரன் எனத்தசைகள் புசிக்க அருணேறும் திருத்தணுகில் உதித்தருளும் உருத்தன் மலை விருத்தன் எனதுல உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலே சலத்து வரும் அறக்க உட கொளுத்த வளர் பெருத்த குட சிவத்ததுடைய விருப்பமுடு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலே சுரர்க்கும் முனிவரக்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உருமிடுக்கன் விடைசாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலே திசைக்கிறிய முதற்குலசன் அறுத்த சிறை முளைத்ததன முகத்தின் பறக்கார விசைத்த திரபோடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மகையில் நடத்து குகன் வேலே பழு தமது தமிழ் பழகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகை இடித்து வழிகாணும் திருத்தனையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வளர்த்தும் இரு புறத்தும் அருகடுத்து இரவு பகற்கு துணை எதாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே சுடற்பரிது ஒழிப்ப நிலவு ஒழுக்கமதி ஒழிப்ப அலை அடக்கு தர ஒழிப்ப ஒளி ஒளிப்பரவை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே சினத்த உணர் எதிர்த்தரன களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து இரு கடித்து விழி விழித்தலர மோதும் திருத்தணியில் உதித்தருளும் உருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலே பணக்கை முக படக்கரடம் மதத்தவள கஜக்கடவுள் மதத்து மெடினி களத்து முனை தெரிக்க வரமாகும் விருத்தனையில் உரித்தருளும் உருத்தன் மலை விருத்தன் எனது உலத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலே தளத்தில் உல தொகுதி கழிப்பினென வளைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவதாகும் திருத்தணியில் உதித்தருளும் உருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலே துதிக்கும் அடி அவர் கெடுக்க இட நினைக்கின்ற அவர் குளத்தை முதலறக்களையும் எனக்கு ஓர்துணையாகும் திருத்தணியில் உதித்தருளும் உருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் உருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலே பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்தனகை கருத்த குல சிவத்தகிதழ் மரச்சிறுமி விழுக்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் உருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலு தருக்கணவன் உருக்கவரே நெருக்கமதி தரித்த முடி படைத்தவிரல் படைத்த இறை கலர்க்கு நிகராகும் திருத்தணியில் உதித்தருளும் உருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மிகு நடத்து குகன் வேலே சொலற்கரிய திருப்புகளை உரைத்தவரை நடுத்த வகை அருத்தறிய உருக்கியலும் அறத்த நிலை காணும் திருத்தணியில் உதித்த தருளும் உருத்தன் மலை விருத்தன துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் திருத்தணையில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் மயில் நடத்து குகன் வேலே உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் மயில் நடத்து குகன் வேலே உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து திருத்தணையில் புதித்தருளும் ஒருத்தன் மலை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலே திருத்தணையில் புதித்தருளும் ஒருத்தன் மலை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலே திருத்தணையில் புதித்தருளும் ஒருத்தன் மலை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலே திருத்தணையில் புதித்தருளும் ஒருத்தன் மலை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலே திருத்தணையில் உதித்தருளும் உருத்தன் மலை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலே திருத்தணையில் உதித்தருளும் உருத்தன் மலை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலு திருத்தணையில் உதித்தருளும் உருத்தன் மலை வெறுத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலு திருத்தணியில் உதித்தருளும் உருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலே பெருத்தணியில் உதித்தருளும் உருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மிக நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலு திருத்தணியில் புதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மகிழ் நடத்து குகன் வேலே திருத்தணியில் புதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலே திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் വേലും മഴും സേവളും തുണെ വേലും മഴിലും സേവളുംണൈ വേലുംയിലും സേവളുംയിലും സേവളുംൈും മഴിലും സേവളുംയലും സേവളും സേപൻ പുതി വസമാതുടൻ സേന്ദ സിന്ത സേജൻ പുന്തി കണിസാസരാതകേയൻ കുന്തി പണിബണു വെള്ളിപ്പൊൺ സേ്യപൻ കുന്തി തടുമാറദേവരു സേതമിൻറെ മജിലും സേവലും തുണ വേലും മജിലും സേവലും തുണ വേലും മജിലും സേവളും തുണ വേലും മജിലും സേവലും തുണ വേളും മജിലും സേവളും തുണ വെറ്റി വേൾ മുരുക്ക് அரோகரா விரவே முருகனுக்கு அரோகரா. ஏது பிழை செய்தாலும் ஏல ஏனுக்கு தீது புரியாத தெய்வமே நீதி தலைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே நான் ஏன் பிழைக்கின்றவாறு இங்கு நீ वेषदैव